இசைஞானி இளையராஜாவின் எண்பத்தி இரண்டாவது பிறந்த முன்னிட்டு பழனியைச் சேர்ந்த ஓவியர் ஒருவர் இளையராஜா இசையமைத்த தமிழ் திரைப்படங்களின் பெயர்களை வைத்து இளையராஜாவின் ஓவியம் வரைந்து வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே சத்திரப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணியாற்றி வருபவர் அன்பு செல்வன் வருகிற ஜூன் மூன்றாம் தேதி இளையராஜாவின் எண்பத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு இளையராஜா இசையமைத்த முதல் திரைப்படமான அன்னக்கிளி திரைப்படம் முதல் தற்போது இசையமைத்துள்ள தாரை தப்பட்டை திரைப்படம் வரையிலான ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களின் பெயர்களை வைத்து இளையராஜாவின் உருவத்தை ஓவியமாக வரைந்துள்ளார்

திரைப்படங்களுக்கு மேலே அவர் மொத்தமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு பிளஸ் அவர் சிம்பனி இசையமைச்சது தனியாக ஆல்பங்கள் பண்ணினது இது எல்லாம் கலந்து அவர் அந்த தலைப்புகளை மட்டும் வச்சு ஓவியம் வரையப்பட்டிருந்தது இது இசைஞானி அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் நிறைய சிறப்பு பெற்றிருந்தாலும் எங்கள் நம்ம தமிழர்களாகிய தமிழர்கள் வாழ்வில் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் வந்து அவர் நம்ம இசையோடு கலந்து இருந்தால் அவருக்கு ஒரு சின்ன நன்றிகரெலாம் இந்த ஓவியம் நிறைய